இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத பாரதிய ஜனதா அரசுடைய 10 ஆண்டு கால தோல்விகளையும் வேதனைகளையும் தோலுரிக்கிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிற மாவட்ட இளைஞர் காங்கிரசுடைய தலைவர் என் அன்புக்குரிய தம்பி அப்துல் ரஹ்மான் அவர்களை, வரவேற்புரையாற்ற வந்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரசுடைய செயலாளர் அன்புக்குரிய அண்ணார் தேல்கு அன்வர் பாய் அவர்களே,
இருக்கின்ற ஒரு சகோதரர்களை எல்லாம் பிரிவினைப்படுத்தி அதில் வாக்கு வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது இந்த பாஜக அரசு. இந்துக்களுக்காக கோயில் கட்டினேன் என்ற ராமர் கோயிலை கட்ட அந்த மோடி அரசில் பட்டியல் இனத்தை சார்ந்த இந்த நாட்டுடைய குடியரசுத் தலைவருக்கு அனுமதி இல்லை சார். இந்த நாட்டினுடைய புதிய பாராளுமன்ற கட்டணம் ஒட்டுமொத்த மக்களுக்கும்.
அவர்களே, சுந்தர் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் டி.கே. தாஸ் அவர்களே, சமியுல்லா அவர்களே, சம்சுத்தீன் சண்முகம் சீனிவாசன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் காசிலிங்கம் அவர்களே, ஆகா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஜெயசுந்தரி அவர்களே, மஞ்சு அவர்களே, அக்மல் அவர்களே, கீர்த்தி கணேஷ் அவர்களே, சரோஜம்மா அவர்களே, ஹரிஷ் பாபு அவர்களே, குமார் அவர்களே, நகர தலைவர்கள் பால்ராஜ் அவர்களே, தியாகராஜ் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, பர்கத் அவர்களே, நன்றி உரை வழங்க இருக்கும் அசேன் ராஜா அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகன்.
நான் இந்த தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறாங்க, இந்த பெரியவங்களாம் வந்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மன்மோகன் சிங் ஆட்சியில் நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். மன்மோகன் சிங் ஆட்சியில் இந்தியா பொருளாதாரத்துல எத்தனாவது இடத்துல?